கோவை அதியாயம் சேரிட்டபிள் டிரஸ்ட் சார்பாக சிறப்பு குழந்தைகள் பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி மதிய உணவு வழங்கப்பட்டது. கோவையில் சமூக நல பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி சேவைகள் செய்யும் விதமாக அதியாயம் சேரிட்டபிள் டிரஸ்ட் எனும் தொண்டு நிறுவனத்தை இளைஞர்கள் இணைந்து உருவாக்கியுள்ளனர். மருத்துவம், கல்வி மற்றும் சமூக நல பணிகளில் கவனம் செலுத்தும் விதமாக துவங்கப்பட்டு அதியாயம் சேரிட்டபிள் டிரஸ்டின் முதல் சமூக பணி துவக்க நிகழ்வு சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள ஸ்டார் சிறப்பு குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது. டிரஸ்டின் நிறுவனர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற இதில் நிர்வாக அறங்காவலர்கள் நாகராஜ், ராஜ்மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அதியாயம் டிரஸ்ட் நிர்வாகத்தினர் வழங்கி அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதியாயம் சேரிட்டபிள் டிரஸ்ட் பொருளாளர் ஹேட்லி, பொருளாளர் மற்றும் அறங்காவலர்கள் கார்த்திக், வெங்கடேஷ், சதீஷ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டிரஸ்ட் நிர்வாகிகள், தொண்டு நிறுவனங்கள் வாயிலாக ஏழை குடும்பத்தினர்களுக்கு பல்வேறு உதவிகள் கிடைத்தாலும் மருத்துவ உதவி கிடைப்பது அனைவருக்கும் கிடைப்பது கேள்விக்குறியாக உள்ளது. எனவே மருத்துவ உதவி வழங்குவதில் எங்களது டிரஸ்ட் கூடுதல் கவனம் செலுத்த இருப்பதாக தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நாகராஜ். அத்தியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக இங்கே ஸ்டார் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் இங்கே இருக்கிற அந்த குழந்தைகளுக்காக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏழு பேர் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து ஒவ்வொரு சொசைட்டிக்கு தேவையானதை பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இதை வந்து ஒரு குழுவாக, ஒரு ஆர்கனைஸ்டாக, அது வந்து ஒரு ப்ரொசீஜராக பண்ணணுங்கிறதுக்காக எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்தது தான் இந்த அதியாயம் ட்ரஸ்ட்டு. அப்போது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த தீபாவளிக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணலாமா அப்படி கேட்குறதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். அவங்க வந்து ஃபுட்டு வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான். பட் அதை தாண்டி எங்களுக்கு சில அடிப்படை தேவைகள் இருக்குது, அந்த அடிப்படை தேவைகளை உங்களால் செஞ்சு தர முடியுமா அப்படின்னாங்க. எக்ஸாம்பிள் வந்து paste, soap, brush, toilet cleaners, இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு ரெகுலர் யூசேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது.